மக்களே, நான் உங்களை ஏமாத்தி போட்டேன். யாழ்ப்பாணத்துல முதல் முறையா 150 ரூபாய்க்கு Milkshake கொடுக்கிறோம்.
வீடியோ வந்து ரீபோஸ்ட் பண்ணுங்க, ஏன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது.
கோல்டு காஃபிக்கு நான் வச்ச பேர் ஜில் ஜில் காஃபி. உங்களுக்கு ஒரு வாய், எனக்கு ஒரு வாய்.
விளையாடி பார்க்கலாம்.
இது நல்ல பெஸ்ட்னு சொல்ல இல்லாம கிடக்கு. எனக்கு கிஃப்ட் கிடைச்சிட்டு உங்களுக்கும் கிடைக்கணுமா? இங்க வாங்க.
6 பீஸ் 350 ரூபாய் கொடுக்குறேன்.
பானிபூரி டேஸ்ட் தான் நாக்குல நடனம் ஆடுது. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இதை கடைசியா குடிச்ச உடனே இது நல்லா இருக்கிற மாதிரி கிடக்கு, ஒரு வித்தியாசமான டேஸ்டா கிடக்கு, இது ஒரு வித்தியாசமான டேஸ்டா கிடக்கு. ஹாய் செல்லக்குடீஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கு நாங்கள் ஒரு ஜூஸ் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஜூஸ் கடை எங்கே இருக்குன்னா, யாழ்ப்பாணம் ஆரியகுளம் சிக்னல் சந்தி இருக்குதானே, அந்த சிக்னல் சந்தியில இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இந்த ஜூஸ் கடை இருக்குது. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா ஆரியகுளம் முடிவில் தான் இந்த ஜூஸ் கடை இருக்குது. இந்த ஜூஸ் கடை ஆரம்பித்து இப்போ ஒரு 15-20 நாள் தான் இருக்கும். இந்த ஜூஸ் கடையின் பேர் என்னன்னா ஜம்மி சிலோன். இந்த ஜம்மி சிலோன் ஜூஸ் கடையில் என்ன ஸ்பெஷல்ண்டா, 250 ரூபாய்க்கு, இந்த வடிவா பாருங்க, 250 ரூபாய்க்கு Milkshake கொடுக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக 250 ரூபாய்க்கு Milkshake கொடுக்கிறோம்னா அது இந்த கடையெல்லாம் கொடுக்கிறோம். இந்த அண்ணா தான் கொடுக்குறார். நாங்கள் இன்றைக்கு இவ்வளவு மில்க் ஷேக்கும் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம் உங்களுக்காக. எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்துட்டு உண்மையான ரிவ்யூவை சொல்ல போகிறேன். ஏன்னா அண்ணாவும் அப்படி தான் சொன்னவர், எதுண்டாலும் பிரச்சனை இல்லை, எங்கட மக்களுக்கு உண்மையை சொல்லுங்க அண்ணா. சரி, அப்போ குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா என்ன பேர்?
என் பேர் விந்துஜன்.
விந்துஜன்.
எல்லாருக்கும் விஜய்னு தான் தெரியும் நிறைய பேருக்கு.
நிறைய பேருக்கு விஜய் அண்ணா தான் தெரியும். அப்போ விஜய் அண்ணா கடைக்கு தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறோம்.
ஓகே.
கடையோட பேர் என்ன?
கடையோட பேர் ஜம்மி சிலோன்.
ஜம்மி ஸ்லோன்.
ஜம்மி சிலோன். ஜம்மி சிலோன்.
ஓகேண்ணா, ஓகே, நல்ல பேரா கிடக்கு.
ஏன்னா நான் வந்து நாட்டு பற்றுடையவன், சரியா? எங்களோட பேர் வந்து இப்போ ஸ்ரீலங்கா வந்து டூரிஸ்ட் நாடு தானே, அதுக்காண்டி தான் சிலோன் ஆட் பண்ணினான். ஜம்மி வந்து எங்களோட கடையில் எல்லாமே யம்மியாக தான் இருக்கும், அதால யம்மி சிலோன்னு வச்சிருக்கேன்.
ஓகே, ஒரு வித்தியாசமான யோசனை தான். இப்போ இந்த கடையில வந்தோன்னா பார்த்தோம், இப்போ கடையை பார்த்த உடனே தான் நாங்கள் நின்றுனாங்க. அதாவது நல்ல மெயின் ரோட்லயே இருக்கு கடை. எதுல கிடக்கு எங்களை மக்களுக்கு சொல்லணும்?
இது எங்கே இருக்குன்னா ஆரியகுளம். இது வந்து பலாலி ரோட்.
பலாலி ரோடு.
பலாலி ரோட்டில் ஆரியகுளம் நேம் போர்ட்டுக்கு இங்கே ஒரு கொஞ்சம் தூரத்துலேயே இருக்கு.
அப்போ இந்த கடை வந்து எத்தனை தேதி ஆரம்பிச்சது?
போன ஞாயிற்றுக்கிழமை ஓப்பன் பண்ணினது.
போன ஞாயிற்றுக்கிழமை.
அதாவது 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணினேன்.
5ஆம் தேதி ஓப்பன் பண்ணினீங்க. எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் நான் கடை ஓப்பன்?
டைம் வந்து இப்போதைக்கு மார்னிங் 9 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும்.
நைட் 9 மணி வரைக்கும்.
ஓ, இன்னும் கொஞ்ச நாள் போன பிறகு மார்னிங் 7க்கே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மார்னிங் 7 டு நைட் ஒரு 10 வரைக்கும் இருக்கிற மாதிரி.
10 வரைக்கும்.
இப்போதைக்கு ஒரு குறிப்பிட்ட ஐட்டங்கள் தான் கொடுக்குறேன். மில்க் ஷேக் இப்போ வந்து மில்க் ஷேக்ஸில் நிறைய வெரைட்டி கொடுக்குறேன்.
கொடுக்குறீங்க?
பானிபூரி, மற்ற ரோல்ஸ், டீ, அதெல்லாம் இப்போதே கொடுக்குறேன்.
இப்போதே கொடுக்குறோம்.
என்ன மாதிரி ஒரு மாதம் போக விட்டு சிக்கன் ஐட்டங்கள், அதாவது கேஎஃப்சி சிக்கன் ஸ்டைலில் ப்ளஸ் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்.
அப்போ மக்கள் கொடுக்குற சப்போர்ட்டை பார்த்துட்டு நீங்கள்
ஓ, அதுதான் நைட் டைம் எல்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி போட்டால் தான் கஸ்டமர்ஸும் வருவாங்க. மற்ற எல்லாருக்கும் அது விருப்பம். இப்போ கேஎஃப்சி சிக்கனில் ஓ
விருப்பம் எல்லாருக்கும் வேணா. இப்போ நாங்கள் இங்கே மெயினாக வந்தது காரணம் ஒன்று, உங்களுக்கு சரியா தண்ணி விட காரணத்தால குடிச்சே ஆகணும்னு இந்த ரோட்ல வந்த இடத்துல இந்த விலை தான் எங்களை மெயினாக இறக்கிறது. 250 ரூபாய் கொடுக்குறீங்களா என்ன?
250 ரூபாய்க்கு ஏன் நான் கொடுக்குறேன்டா, எனக்கு வந்து இப்போ பெரிய பெரிய கடையில் வந்து இந்த மில்க் ஷேக்கு இப்படி தான் செய்வாங்க, வேற ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் வந்து 600 ரூபாய்க்கு மேலே தான் கொடுப்பாங்க. எனக்கு வந்து எல்லாரும், ஆமாம், எல்லாருமே குடிக்கணுமென்று தான் நான் இந்த ப்ரைஸில் வச்சுருக்கேன்.
கடைசியோட 400 ரூபா 450 ரூபா தான்.
ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இல்லை இப்போ இப்போ இன்ஸ்டியூட்டில் படிக்க வராங்க தானே, இப்போ அவங்கள்ட்ட எல்லாம் எந்த நேரமும் அவ்வளோ காசு இருக்காது. ஒரு ஃபேமிலி என்ன எடுத்துக்கிட்டாங்க வைங்களேன், ஒரு ஃபேமிலி இப்போ ரெண்டு பிள்ளைகள் இருக்குண்டா, இப்போ 600 600 எங்கே போகுது? 1200 ரூபாய்க்கு போகுது.
1000 தெரியும். அதுக்கு ஒரு ஃபேமிலியாவே வந்து குடிக்கலாம்.
ஸோ அது யா அதுக்கு எல்லாருமே வந்து இந்த கடையில் குடிக்கணும்.
என்ன
ஆனால் குவாலிட்டியாகவும் நான் கொடுக்குறேன். குவாலிட்டியில் எந்த ஒரு குறையும் இல்லை.
குறையும் இல்லையோ?
குவாலிட்டியில் நான் கை வைக்கிறது இல்லை. ஆனால் ப்ரைஸில் இப்போதைக்கு குறைய தான் கொடுக்குறேன். இதிலே தான் மெயின்டைன் பண்ண எனக்கு விருப்பம். கூட்டம் இல்லை.
பானிபூரி என்ன ப்ரைஸ்?
பானிபூரி வந்து 6 பீஸ் 350 ரூபாய் கொடுக்குறேன்.
6 பீஸ் 300.
6 பீஸ் 350 ரூபாய் கொடுக்குறேன்.
மற்ற ரோல்ஸ் நல்ல பெரிய ரோல் ஆகுறது 70 ரூபா.
ரோல்ஸ் வந்து 70 ரூபாய் கொடுக்குறேன். ஓ
அந்த பெரிய ரோல் தான் 70 ரூபாய் கொடுக்குறாங்க. நாங்கள் அப்போ குடிச்சு பார்த்துட்டு, சரியா குடிச்சு பார்த்துட்டு மற்றது சாப்பிட்டு பார்த்துட்டு பானிபூரியும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எங்களோட புலவசுக்கு சொல்லலாம் தானே, பிரச்சனை இல்லை.
ஓ சொல்லுங்க.
அப்போ மறக்காம இந்த வீடியோவை வந்து நீங்கள் ரீபோஸ்ட் பண்ணிட்டு வாங்க.
இல்லை, இந்த வீடியோ வந்து ரீபோஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. இந்த விலைக்கு நான் கொடுக்குறேன்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியணும். ஸோ அதால் ரீபோஸ்ட் பண்ணுங்க.
ரீபோஸ்ட் பண்ணுங்க. நாங்கள் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல போகிறோம்.
புரிஞ்சுதா? ஓ எஸ்,
எதுண்டாலும் சரியோ புள்ளையோ சொல்லுவேன்.
ஓ எஸ்.
நீங்கள் சொல்லி இருக்கிறீங்க பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்றீங்க.
அதான் நீங்கள் உங்களோட மனசில் நீங்கள் டேஸ்ட் பண்ணிக்கல, உங்களுக்கு ஒன்று தோணும் தானே, இது நல்லா இருக்கா இல்லையான்னு.
நாங்களும்
ஸோ நீங்கள் ஹானஸ்டான ரிவ்யூ சொல்லுங்கள். நான் மாற்றி என்ற காசுக்காண்டியெல்லாம் சொல்ல, நீங்கள் உங்களோட ஹானஸ்டான ரிவ்யூ சொல்லுங்கள்.
சரி நான் பார்ப்போம். நாங்கள் இந்த ஜூஸ் கடையில் ஜூஸ் மட்டும் ஆர்டர் பண்ணல, பானிபூரி மற்றது ரோல்ஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதை தாண்டி இந்த கடையில் இருந்த எல்லா ஜூஸுமே, அதாவது இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்க எல்லா ஜூஸுமே நாங்கள் ஆர்டர் கொடுத்துட்டோம். ஏன்னா ஒன்று நல்லா இருக்கும், ஒன்று நல்லா இல்லாமல் இருக்கலாம். அதனால் நாங்கள் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்கிறதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்த நாங்கள் அதுக்காக எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கு. இன்றைக்கி ஜூஸ் பெரி, மற்றது chocolate milk shake, vanilla milk shake, மற்றது கோல்டு காஃபி, மற்றது பாதாம் ஜூஸ், மற்றது ஃபலூடா.
மற்றது பானிபூரி, பானிபூரி மசாலா பானிபூரியா, மசாலா பானிபூரி. அங்கால வந்து ரோல்ஸ் இருக்குது. எல்லாமே ரோல்ஸுன்ற ப்ரைஸ் வந்து 70 ரூபா. பானிபூரி ஆறு வந்து 350 ரூபா. சின்ன பிள்ளைகள் யாராவது இங்கே வாரீங்கன்னா அவங்களுக்கு சாக்லேட் பானிபூரியுமே இருக்குது இங்கே. நான் ஃபர்ஸ்ட்டாக வந்து பானிபூரியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்ல போகிறேன். இதுல கொஞ்சம் ஆறுதலாகவும் குடிக்கலாம். இந்தா மசாலா வச்சு கிடக்கு. இப்போ பானி ஊற்றுறேன். அப்படியே எடுத்து, சரியா, அப்படியே எடுத்து இந்த உங்களுக்கு ஒரு வாய், எனக்கு ஒரு வாய். இந்த ஷேருக்கு இல்லையா? சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போலயே இருக்கு. இந்த அடுத்தது யாரும் யோசிக்காத, உனக்கு தான் மிச்சம் மூண்டும். உண்மை செம்ம. நான் வந்து இனி இங்கே ஜூஸ் வாங்க வந்தேன் கட்டாயம் வாங்க பானிபூரி ட்ரை பண்ணி பார்ப்பேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பானிபூரியை பற்றி நான் சொல்லிட்டேன். இப்போ அடுத்ததாக வாங்கின ஸ்பெஷல் வந்து வாங்கண்ட ஜூஸ் தான் உங்களுக்கு ஸ்பெஷல். அடுத்தது ஸ்பெஷல் வாங்கின ஜூஸ் தான். அடுத்தது வந்து நான் ஜூஸையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட்டாக வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபலூடா, ஃபலூடாவை தான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். பார்ப்போம். என்னடா பானிபூரி உங்களுக்கு தந்த நான் இதை தரையில, ஏன்னா இது ரொம்ப எனக்கு பிடிக்கும். அதனால இந்த சாருக்கு கூடியது இல்லை. வாங்கின ஃப்ளேவர் வந்து உண்மையா என்ன சொல்றது, நல்ல ஒரு வாசம், ஃபலூடா வாசம் அப்படியே அடிக்குது. உண்மையா சட்டப்படி இருக்குன்னு நான் சொல்லுவேன். இந்த நாங்கள் வரும்போது மழை, இப்போ வந்து வெயில் பாருங்க எப்படி ஒரு வெயில் அடிக்குது. இந்த கிளைமேட்டுக்கு குடிக்க சட்டப்படியாக தான் இருக்கு. இன்னும் ஸ்பெஷலாக சொல்லணுமெண்டா இந்த பின்னுக்கு திருப்பி காட்டுங்க ஆரிய குளத்தை. இரவுல நீங்கள் வந்தீங்கன்னா ஆரிய குளத்துல லைட்டு, மற்றது இந்த இடத்துல எல்லாம் மரத்துல எல்லாம் லைட்டு பூட்டி கிடக்கு. இந்த கடையும் நல்ல லைட் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக இருக்கு. இரவு டைமில் நீங்கள் வந்து உங்களோட லவ்வரோடையும் சரி, இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் சரி, ஒரு குடிக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான இடம்னு தான் நான் சொல்லுவேன்.
அடுத்தது எனக்கு பிடிச்ச ஒரு எனக்கு ஓடலில் பிடிச்சதை நான் குடிச்சு வந்துருக்கிறேன். உங்களுக்கும் விருப்பமானதை நீங்கள் இங்கே வந்து குடிக்கலாம். எந்த ஜூஸுமே 250 ரூபா மட்டும்தான். யாழ்ப்பாணத்தில் இல்லை, இலங்கையிலேயே முதல் முறையாக சாக்லேட் காஃபி மற்றது எந்த ஜூஸ் ஐட்டம், அதாவது காஃபி ஐட்டங்களும் சரி ஜூஸ் ஐட்டங்களும் சரி எதுண்டாலுமே இங்கே 250 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே வாங்க அந்த ஜூஸ் ஐட்டமுமே இருக்குது. உண்மையாகவே இப்போ கொடுக்குற காசு 250 ரூபா தான், அதுக்கு ஏமாற்றி போடுவாங்க அப்படி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து வாங்க ஏமாற்ற மாட்டாங்க. சாருக்கு தான் போய்கொண்டிருக்கு. எனக்கு என்ன இதுதான் இது இந்த நீங்கள் ஜூஸை குடிச்சு போட்டு பானிபூரியை ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல மண்ணு நான் சொல்லுவேன். ஏனண்டா பானிபூரின டேஸ்ட்டு தான் நாக்கில் நடனம் ஆடுது. பானிபூரி நான் குறையே சொல்ல மாட்டேன். அப்போ என்னடா ஜூஸ் குறையா? இல்லை, ஜூஸு தான் இங்கே ஹைலைட். ஜூஸ் வாங்க வாங்க கட்டாயம். ஏனண்டா இந்த ப்ரைஸுக்கு நான் இது வரைக்கும் எத்தனையோ இடத்துல ஜூஸ் குடிச்சிருக்கிறேன். ஆனால் இந்த ப்ரைஸுக்கு, அதாவது Milkshake வந்து இந்த ப்ரைஸுக்கு ஒருத்தருமே கொடுத்ததில்லை. அவங்க கொடுக்குறாங்க. யாழ்ப்பாணத்தில் ஆரிய குளத்துக்கு பக்கத்தில் ஜம்மி சிலோனில் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். எங்கெந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வந்தால் ஒரு பிரியோசனமே இல்லையான்னு நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு ஒரு விஷயம் ஒன்று அண்ணா சொல்லியிருக்கிறார். எங்கென்ன கஸ்டமர்ஸுக்காக எங்கென்ன ஃபாலோவர்ஸுக்காக இந்த ஒரு ஆஃபர் மாதிரி ஒன்று கொடுக்க போகிறேன். அது என்னன்றதை வீடியோண்ட கடைசியில் நாங்கள் பார்ப்போம். அடுத்ததாக வந்து நான் வெனிலா மில்க் ஷேக்கை ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். மக்களே, நான் உங்களை ஏமாற்றி போட்டேன். அதுக்கு என்ன எல்லாரும் மன்னிக்கவும். என்ன விஷயம்டா அப்படி ஒரு பெரிய ஏமாற்றமும் இல்லை. இதுதான் பாதாம் ஜூஸ். இது வந்து வெனிலா Milkshake. நான் வந்து பாதாம் ஜூஸை தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். என்னடா பாதாம் ஃப்ளேவர் அடிக்குது, நான் தான் மாறி சொல்லிட்டேன். ஏன்னா ரெண்டு பேர் கிட்டத்தட்ட கலரில் ஒன்று தானே. அப்போ நான் மாறி சொல்லிட்டேன். இத்தனை ஜூஸ் ஆர்டர் கொடுத்தாலே எனக்கு ஒரு தடுமாட்டம் ஒன்று வந்துட்டு இப்போ நான் வெனிலா மில்க் ஷேக்கை குடிச்சு பார்க்க போகிறேன். டேய், அங்கால ரோலை கலர் எடுத்து போட்டான். இங்கே வாங்க, ரெண்டு ரோல் இருந்தது, சார் ஒன்று எடுத்து போட்டான். இந்த பானிபூரி வேணுங்க, மிச்ச பானிபூரியை சாப்பிட்டே முடிச்சு போட்டான் சார். உண்மையாக அவனோட ஒரு பெரிய குள்ளகை. இப்போ வாங்க இந்த கோல்டு காஃபியை நாங்கள் குடிப்போம். இப்போ இதெல்லாமே ஒரு வித்தியாசமான டேஸ்ட். இது வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட். இப்போ நீங்கள் கோல்டு காஃபி இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கன்னு நான் கட்டாயம் சொல்லுவேன். ஏன்னா ஒரு வித்தியாசமான ஃபீல் எனக்கு கிடைக்குது. உண்மையாக சட்டப்படி இருக்கு. காஃபி தான், ஆனால் ஜில் ஜில் என்று இருக்கு. ஜில் ஜில் காஃபி.
கோல்டு காஃபிக்கு நான் வச்ச பேர் ஜில் ஜில் காஃபி. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. மற்றது கடைசியாக அவங்க ப்ளூபெரி ஜூஸை தான் நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். என்ன டேஸ்ட்டுன்னு தெரியல, ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஒன்று வருது. உண்மையாகவே நல்லா இருக்குது. எல்லாத்தையுமே ஒரே நாளில் ட்ரை பண்ணினா தான் எந்த புள்ளைன்னு நான் சொல்லுவேன். என்னன்னா என்னன்னு சொல்கிறது, எல்லாமே நல்ல ஒரு இனிப்பாயும் நல்ல ஒரு கூலாயும் இருக்கிறால எனக்கு எது நல்ல பெஸ்ட்டுன்னு சொல்ல இல்லாமல் கிடக்கு. உண்மையா இதை கடைசியாக குடிச்ச உடனே இது நல்லா இருக்கிற மாதிரி கிடக்கு, இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக கிடக்கு, இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக கிடக்கு. ஆனால் மொத்தத்தில் எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்கு. இந்த ப்ரைஸுக்கு, அதாவது 250 ரூபாய்க்கு எங்கே இவ்வளவு டேஸ்ட்டாக நீங்கள் ஜூஸ் எடுக்க மாட்டீங்க. எங்களை நம்பி நீங்கள் இங்கே வரலாம். இப்போ எங்கே அந்த ஃப்ளோஸுக்காக நீங்கள் ஸ்பெஷலாக ஒரு விஷயம் ஒன்று அறிமுகப்படுத்துறேன்னு சொன்னீங்கல்ல, அப்படி என்ன விஷயம் எங்க அந்த ஃப்ளோஸுக்காக நீங்கள் அறிமுகப்படுத்துறீங்க?
ஆமாம். ஓகே, உங்களோட ஃபாலோவர்ஸுக்காண்டி நான் ஒரு ஐடியா ஒன்று வச்சுருக்கேன். அது எப்படின்னா, இப்போ எங்களோட கடையில் இப்போ ரெண்டு ஜூஸ், அதாவது 500 ரூபாய்க்கு நான் வாங்கினீங்கண்டா, ரெண்டு ஜூஸாக எதனாலும் இருக்கலாம்.
அது ரெண்டு ஜூஸ் ஆயும் இருக்கலாம், பானிபூரியாயும் இருக்கலாம்,
இப்போ 500 ரூபாய்க்கு மேலே நீங்கள் எதனா வாங்கினீங்கண்டா, சீட்டு ஒரு பவுலுக்குள்ள சீட்டு போட்டுருப்போம்.
குலுக்கல் முறை
குலுக்கல் முறை. அதில் வந்து கிஃப்ட் எழுதியிருப்போம், இல்லை ஜூஸ் எழுதியிருப்போம், இல்லைன்னா மூணு மூணு பானிபூரி, அப்படி எங்கள்கிட்ட இருக்கிற ஐட்டங்களே நாங்கள் எழுதியிருப்போம். எக்ஸ்ட்ரா வந்து கிஃப்ட் ஐட்டங்களை கூட எழுதியிருப்போம். இப்போ நீங்கள் எடுக்கிற சீட்டில் கிஃப்ட்டுன்னு வந்ததுன்னா கிஃப்ட் கொடுப்போம். அது அதில் வந்து ஜூஸ்ன்னு வந்ததுன்னா நீங்கள் கேட்குற ஜூஸ் நாங்கள் கொடுப்போம். ஓகே, கேட்குற ஜூஸ் கொடுப்போம்.
கேட்குற ஜூஸ். இது உண்மையாகவே நல்லா தானே இருக்கு. இப்போ நீங்கள் வந்து ரெண்டு ஜூஸ் வாங்குறீங்க, உங்களுக்கு 500 ரூபா முடியுதுண்டா, உங்களுக்கு சிலது வந்து இன்னும் ஒரு ஜூஸும் ஃப்ரீயாக கிடைக்கலாம்.
அந்த சீட்டில் நீ ஓ அந்த சீட்டில் வந்து ஜூஸ் என்ன வந்திருந்தா நாங்கள் கண்டிப்பாக ஜூஸ் கொடுப்போம்.
உங்களுக்கு லக் இருந்தால் கிடைக்கும்,
கிஃப்ட்டுன்னு வந்திருந்தா எதனா ஒரு கிஃப்ட் கொடுப்போம்.
கிஃப்ட் கொடுப்போம்.
ஓ, கண்டிப்பாக.
இது வந்து என்ன எத்தனாம் தேதிக்குள்ளே வரணும்? இல்லை எங்கன்னா வீடியோ பார்த்துட்டு எப்போ வந்தாலுமே இது தொடரும் தான்,
ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ வந்தாலும் இது இருக்கு.
எப்போ வந்தாலும் இருக்கும்.
யா, ஓ எஸ், சரி.
அப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணி ரீபோஸ்ட் பண்ணிட்டு அன்னைகிட்ட கொண்டு வந்து காட்டினீங்கன்னா இந்த குலுக்கல் முறை வந்து உங்களை விளையாட அண்ணா விடு வரணும்.
இது கேம் மாதிரி விளையாடுறது சின்ன பிள்ளைகளுக்கு தான் இதை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணினேன்.
ஓ
பட் இது பெரிய ஆட்களுக்கும் விரும்புவாங்க, இந்த கான்செப்டை விரும்புவாங்க.
ஓ முதல் நாங்கள் சின்ன பிள்ளைய விளையாட விடுவோம்.
ஓகே,
அது இந்த வரவேற்பை பார்த்துட்டு நாங்கள் பெரிய ஆட்கள் விளையாடுவோம்.
இல்லை இப்போ அதுக்காண்டி பெரிய ஆட்கள் விளையாடலான்னு இல்லை, எல்லாருமே விளையாடலாம்.
இந்த ப்ரைஸுக்கு கொடுக்குறதுக்கும் என் வாழ்த்துக்கள் அண்ணா. ஏன்னா கட்டாயம் எங்க மக்கள் வந்து இதை பயன்பெறணும். அதுக்காக முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை பார்க்குறார்கள் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. எனக்கு பெஸ்ட்டாக கிடக்கு. எனக்கு இந்த ப்ளூபெர்ரி ஜூஸ் ஏன்னா அதானே ப்ளூபெர்ரி ஜூஸ் வந்து பேர்சனலாக பிடிச்சிருந்தது.
ப்ளூபெர்ரியா?
ஏன்னா இதுதான் கடைசியாக குடிக்கிறாங்கன்னா
ஓகே,
ஒரு வித்தியாசமான ஃபீல் வருதுண்ணா. எல்லா இடத்துலையும் இது இல்லை. இப்போ ஜூஸ் கடையிலையுமே இப்போ எத்தனையோ ஜூஸ் கடை இங்கே கெஃப்னாகே இருக்கு. ஆனால் எல்லா ஜூஸ் கடையிலையுமே இது இல்லை, மற்ற இந்த இது இல்லை, எல்லா இடத்துலையும் இல்லாததும் இங்கே இருக்குன்னா இதை தாண்டியும் நீங்கள் சிக்கன் போட போறீங்க, பர்கர் போட போறீங்கன்னு சொல்கிறீங்க.
கோல்டு காஃபி இல்லை. ஆமாம். ஆ
அதுக்குன்னு நாங்கள் கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுப்போம்.
thank you.
உங்களுக்கு சப்போர்ட்டை தாண்டினா இங்கே மக்களுக்கு இந்த விஷயம் போய்க்கிறோம். ஓகேண்ணா, நன்றி.
நன்றி.
எல்லா ஜூஸுமே பெஸ்ட்டு. இதே மாதிரியே நீங்கள் தொடர்ந்தும் கொடுத்து கொண்டுருங்க. ப்ரைஸையும் முடிஞ்சளவு, அதாவது இப்போ விலைவாசி கூடினா நீங்கள் கூட்டலாம், மற்றும்படியில் இந்த ப்ரைஸ்க்கே கொடுங்க. ஏன்னா மக்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல விஷயம் ஒன்று செய்கிறீங்க, எல்லாருக்கும் போய் சேரட்டும். ஓகே அண்ணா, நன்றி.
ஓ எஸ், thank you. Video எடுக்க வந்ததுக்கு நன்றி. Unkal Thuva YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள்கிட்ட ஒரு பையன் தான்.
இப்போ நாங்களும் 500 ரூபாய்க்கு மேலே வாங்கினாங்களா என்ன, அப்போ எங்களுக்கும் இந்த அதிர்ஷ்டம் கிடைக்குமா?
ஆமாம், அதான் நான் 500 ரூபாய்க்கு மேலே யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி கேம் விளையாட நாங்கள் விடுவோம், நாங்கள் சான்ஸ் கொடுப்போம்.
ஒரு கேம் விளையாட முடியும்.
அப்போ இப்போ நீங்கள் விளையாடலாம். சரி, 500 ரூபாய்க்கு மேலே வாங்கியிருக்கீங்க, அவ்வளோ ஜூஸ் குடிச்ச நீங்கள், அதான் நீங்கள் இப்போ விளையாடி பார்க்கலாம்.
ஓ அது சரியா,
சரியா?
விளையாடி பார்க்கலாமா?
நான் எடுங்க.
இது வேண்டாம், இதுவும் வேண்டாம். இது தனியாக கிடக்கு, என்னன்னு பார்ப்போம். அதிர்ஷ்டம் இருந்தால் ஏதாவது கிடைக்கும். உங்களுக்கு தான் காட்ட போறேன்.
ஓகே,
என்ன வந்துருக்கு இதை பார்க்க எனக்கு கிஃப்ட் மாதிரி கிடக்கு.
என்ன வந்திருக்கு? கிஃப்ட்.
கிஃப்ட் கைதாண்ணா ஃபர்ஸ்டா அண்ணா என்ன கடை என்ன அதிர்ஷ்டசாலி என்ன இல்லை, இதுக்கு முதல்ல விளையாடினீங்களா?
உங்களுக்கு கிஃப்ட். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விளையாடுறீங்க?
இல்லை தானே?
இல்லை இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்.
ஏன்னா எங்க ஃப்ளோஸுக்காக தான் இதை அறிமுகப்படுத்துறேன்னு சொன்ன நீங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபர்ஸ்டாகவே நான் வின் பண்ணிட்டேன். என்ன மாதிரி நீங்களும் வின் பண்ணணும்னா இந்த கடைக்கு வாங்க. 500 ரூபாய்க்கு மேலே என்னவோ இந்த கடையில் என்னன்னாலும் வாங்குங்க, இந்த கேமை விளையாடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் உங்களுக்கு அது கிடைக்கும். சரி, நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் இன்னும் ஒன்றே எடுத்து பார்ப்போம், அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். பானிபூரி மூன்று பானிபூரி கிடைக்கும். எனக்கு ஃபர்ஸ்ட் டைம்ல நான் எனக்கு கிஃப்ட் கிடைச்ச வழியால எனக்கு கிஃப்ட்டு பானிபூரி உங்களுக்கு கிடைக்கலாம். மற்ற ரைகன் வேறு என்னென்ன இருக்குன்னா
ட்ரை Milkshake.
Milkshake, அப்படி ரோல்ஸ், அப்படி இந்த கடையின் பொருட்கள் கிடைக்கும்.
ஆமாம், ரோல்ஸ் இருக்கு. எங்கட இருக்கிற ஐட்டங்களை இதை நாங்கள் இதில் சீட் மாதிரி எழுதி கொடுத்துருக்கோம். எக்ஸ்ட்ரா வந்து கிஃப்ட் மாதிரி கொடுக்குற சின்ன பிள்ளைகளுக்கு விருப்பம் தானே, அப்போ கிஃப்ட்டுகள் கொஞ்சம் கூட எழுதியிருக்கிறோம் அந்த மாதிரி.
இந்த கடையால வந்து எனக்கு கிஃப்ட் கிடைச்சிட்டு உங்களுக்கும் கிடைக்கணுமா? இங்க வாங்க அண்ணா, அந்த கிஃப்ட்டை தானே.
என்ன உங்களுக்கு வந்து உங்களோட ப்ரொஃபஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கிஃப்ட் ஒன்று தரேன்னா யூடியூப்.
அப்ப யூடியூப்காரங்களும் வருவாங்க, அவங்க கிஃப்ட் வின் பண்ணுவாங்கன்றதுக்காக யூடியூப் லோகோ போட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் கிஃப்டை தந்ததுக்கு நன்றி அண்ணா.
நன்றி.
சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நமக்கு பிரியோசமான கிஃப்ட் யூடியூப்.
நம்ம ஒரு யூடியூபர் தானே, அதுக்கு ஏற்ற மாதிரி கிஃப்ட்டு. சரி அண்ணா, அப்போ எல்லாமே நல்லா இருந்தது. நான் முதல் வீடியோவில் சொல்லிட்டேன் உங்களுடைய கதைச்சினா தானே.
ஆமாம்.
நல்லா இருக்கு, தொடர்ந்து இதை கொடுங்க. இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். ஏன்னா சந்திக்கத்தானே வேணும். சிக்கன் எல்லாம் கொண்டு போறீங்க, மற்றது நெஸ்கவெட்டி அப்படி இப்படி என்ன கிடக்க ஐட்டங்கள் இங்கே வரப்போகுது.
ஆமாம்.
நைட்டு 10 மணி வரைக்கும் எல்லாம் இருக்கு. அப்போ நாங்கள் ஒரு நைட்டில் வந்துட்டு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிட்டு அதையும் போடுவோம். ஏன்னா பின்னுக்கு பார்க்க வடிவா இருக்குன்னு தானே ஆரியகுளம். இப்போ இரவுல பார்க்க ஆரியகுளம் நல்லா இருக்குன்னு தானே.
ஆமாம்.
அப்போ இரவுல முழுக்க வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். டேஸ்ட் எப்பவுமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் அந்த வியூ, அந்த தருணம், அந்த எமோஷன் வந்து நல்லா தானே இருக்கும்.
நல்லா.
சரி அண்ணா, இன்னும் ஒரு நேரத்தில் சந்திப்போம். ஓகே, பாய்.
நன்றி.